ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பில்லா நெருப்பில்லா எண்ணெய் இல்லா சமையல் தான் செய்ய போகிறோம். அதில் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து கோவக்காய் பொரியல் அதை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் வந்து கோவக்காவை வந்து நல்லா பொடியாக சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மாங்காய் சின்ன சின்னதாக ஒரு கால்வாசி மாங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து செய்யும் போதே சூப்பராக இந்த வாசனையிலே இது வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து இஞ்சி, இந்த பச்சை மாங்காய், கோவக்காய் இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம இதில் மசாலாலாம் ஆட் பண்ணதால் வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான கோவக்காய் பொரியல் ரெடி. நம்ம வந்து இந்த மாதிரி காய்கறிகளை வந்து பச்சையாக சாப்பிட்றதுல தான் வந்து நம்மளுக்கு நிறைய சத்து கிடைக்கும். குக் பண்ணி வேக வச்சு சாப்பிட்றதுல அதில் வந்து பாதி சத்து போயிடும். நம்ம இந்த மாதிரி வேக வைக்காத பச்சையாக எந்தெந்த காய்கறிகள் சாப்பிட முடியுமோ அந்த காய்கறிகளை வந்து வாரத்தில் 2 நாள் இல்லைன்னா 3 நாள் பச்சையாக சாப்பிட்டாலே நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். நம்மளோட ஹெல்த்தியான கோவக்காய் பொரியல் ரெடி. இது வந்து வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்.